பத்து கோடி இருக்கலாம். ஆனா உனக்கு வித்ட்ராயல் லிமிட் வந்து நம்ம தெனாலி மாதிரி கண்டால் பயம், அதை கண்டால் பயம்ங்கிற மாதிரி.
எல்லாத்துக்கும் பயம்.
This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
வணக்கம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். போன தடவை நம்ம ராகு கேது பெயர்ச்சி பற்றி பேசினோம். அது வந்து ஜென்ரலாக நம்ம பேசினோம். இப்போ அதனுடைய ஃபுல் இன்ஃப்ளூயன்ஸ் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், எப்பப்போ அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வரும், அதனுடைய தாக்கம் எப்போ அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலை கொஞ்சம் கொஞ்சம் விவரமாக சொன்னேன்னா நல்லா இருக்கும்.
Okay okay. இப்போ வந்து போன தடவை ராகு கேதுனுடைய ஜென்ரல் இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டோம். என்ன அவங்க, என்ன அவங்களுடைய காரகத்துவம் என்ன, என்னெல்லாம் விஷயங்கள் வந்து அவங்க வந்து ரோல் ப்ளே பண்ணுவாங்க மெயினாக அப்படின்னு சொல்கிறது பேசிட்டோம். இப்போ இருக்கக்கூடிய இதில் வந்து மெயினாக நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியது ராகு என்னென்ன ராசிகளை மெயினாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறார், அந்த ராசிகள் ஒரு ஒரு ராசிக்கும் எந்த ஸ்தானத்தை வகிக்கிறதோ அந்த ஸ்தானத்தை வந்து அவங்க வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. அது அஃப்கோர்ஸ் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறது தனியாக பேசுவோம். முதல்ல பொதுவாக எந்த ராசியில எல்லாம் அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குங்கிறத முதல்ல புரிஞ்சுன்றோம். இப்போ வந்து ராகுனுடைய இப்போ ஸ்தானம் வந்து கும்பம். ஸோ கும்பத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். கும்பத்துக்குரிய எல்லா வேலைகளும் ராகுனால் தான் செய்யப்படும். அவர் தான் வந்து அதோடைய ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபுல்லாக எடுத்துக்கிறார். அதே மாதிரி ராகு எந்த சாரத்துல இருக்காரோ, அதாவது எந்த நட்சத்திர சாரத்துல இருக்காரோ அதன் அதிபதியினுடைய வேலையும் அவர் தான் செய்வார். ஸோ அவர் இருக்கிறது வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்காரு. அப்புறமா இதுக்கு வந்துடுறார், சதய நட்சத்திரத்துக்கு வந்துடுறார். ஸோ பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிற வரைக்கும் குருவனுடைய வேலைகள் எல்லாம், காரகத்துவங்கள் எல்லாமே வந்து ராகுனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அதே மாதிரி சனீஸ்வரருடைய வேலைகள் எல்லாம் இவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த வீட்லயே இருக்காரு కాబట్టి அதனால. ஸோ இதுல வந்து கும்பத்தினுடைய வேலை, மகரத்தினுடைய வேலை, அதே மாதிரி சனீஸ்வரர் இருக்கக்கூடிய ஸ்தானமான மீனத்தினுடைய விஷயத்தினுடைய இன்ஃப்ளூயன்ஸு, அதே மாதிரி இவருடைய நேச்சுரல் இன்ஃப்ளூயன்ஸா வரக்கூடிய மூணாம் இடம், அதாவது மேஷம், ரிஷபம், ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய சிம்மம், அதே மாதிரி கன்னி, இதை எல்லாத்தையும் வந்து ராகு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். ஸோ மொத்தத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் ஆறு ராசி கிட்டக்க அவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக தெரியும். அதுக்காக வேண்டி பகீர்னுலாம் இருக்க வேண்டாம்.
அதே மாதிரி கேது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடியது வந்து சிம்மம். சூரிய பகவான் எந்தெந்த வீட்டுக்கெல்லாம் போறாரோ மாசம் மாசம் ஒரு ஒரு வீட்டில் வந்து அவர் இருப்பார். ஏன் அவர் அவருடைய த்ரீ சிக்ஸ்டி டிகிரி எஃபெக்ட் வந்து வரும். ஸோ ஒரு மாசத்துல எந்தெந்த வீட்டில் இருக்காரோ அந்த ஸ்தானத்தை வந்து கேது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். அதே மாதிரி அவர் இருக்கக்கூடிய சாரம் முதல் மே மாசம் ஆரம்பிக்கும் போது ஒரு ரெண்டு மாசத்துக்கு வந்து ஜூலை பதினெட்டு வரைக்கும் அவர் வந்து சூரியனோட சாரத்திலே இருப்பார். சூரியனை வந்து ப ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். அதே மாதிரி அதுக்கப்புறமா வந்து சுக்கிரனுடைய சாரத்துக்கு போயிடுவார். ஸோ சுக்கிரனுடைய வீடுகள், சுக்கிரனுடைய அமைப்புகள் எல்லாத்தையும் வந்து அவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். இது வந்து நேச்சுரலாக இருக்கக்கூடியது. இயர் எண்டுக்கு வந்து மகத்துக்கு போயிடுவார். அப்போ வந்து தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸே அவர் வந்து எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதை தவிர அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது வந்து துலாத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். அதே மாதிரி விருச்சிகத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். பொதுவாக எந்த ராசி நாதனோ எங்க இருக்காங்களோ, இப்போ ராகு இருக்கிறது வந்து சனீஸ்வரருடைய ராசியில, சனீஸ்வரர் வந்து நீச்சமாகக்கூடிய இடத்த வந்து அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ மேஷத்தை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். அதே மாதிரி கேது வந்து சூரியனுடைய சாரத்துல இருக்காரு. அது வந்து சூரிய பகவான் நீச்சமாகக்கூடிய இடம் துலாம். இந்த ரெண்டு இடம் வந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்படும் ராகு கேதுனால. அதை தவிர மீதி இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாம். இப்போ பொதுவா வந்து ஒரு கிரகம் வந்து வக்கரமாகும் பொழுதுதான் அது வந்து ராகு கேதுனுடைய ஃபுல் கண்ட்ரோலுக்கு வருது. ஸோ எந்த கிரகமானாலும் வக்கரமானால் அதனுடைய ரிசல்ட்ஸை வந்து கொடுக்கறது வந்து ராகு கேது தான் நைன்டி பர்சன்ட் அதனுடைய ரிசல்ட்ஸை கொடுக்கும், அதனோட காரகத்துவத்தை கொடுக்கும். எல்லா ராகு கேது என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு செய்யக்கூடிய ஒரு சூழல் அந்த சமயத்துல வரும். ஸோ இந்த இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னாக்கா பொதுவா நமக்கு வந்து சூரிய சந்திரர்கள் தவிர மீதி எல்லா கிரகமும் ஏதாவது ஒரு காலகட்டத்துல வக்கரமாகும். ஆனா இந்த வருஷம் வந்து நமக்கு வந்து மேஜரான பிளானட்ஸான சனீஸ்வரர் வக்கரமாறாரு, குரு வக்கரமாறாரு, புதன் வக்கரமாறாரு, அவ்வளவுதான். செவ்வாய் வக்கரமாகவில்லை, கே அதே மாதிரி சுக்கிரன் வக்கரமாகவில்லை. ஸோ நமக்கு வந்து மேஜர் இன்ஃப்ளூயன்ஷியல் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்த வருஷத்துல இந்த மூணு பிளானட்ஸ் தான். இது வந்து அடிப்படை. ஸோ இப்போ வந்து நமக்கு வக்கரமாகக்கூடிய காலகட்டங்கள்ல ராகு இருக்கக்கூடிய ஸ்தானம், ராகுனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் இவங்களுக்கு வந்து ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொதுவான ஒரு விஷயம். இப்போ வந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறது பார்த்துக்குவோம்.
கன்னியா ராசி எடுத்துட்டாக்க அதுல இருந்தானே அது வந்து இதுக்கு போயிருக்க, சிம்மத்துக்கு போயிருக்க.
சிம்மத்துக்கு போயிருக்காரு. ஆமா,
இப்போ அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் டீட்டெயிலாக கொஞ்சம் சொன்னேன்.
ம் கண்டிப்பா சொல்லுவோம், கண்டிப்பா சொல்லுவோம். நீங்க ஆனா ரொம்ப வில்லங்கமான ஆள் சார். எங்கெங்கெல்லாம் ஏன் மாறி இருக்காங்களோ அதெல்லாம் கரெக்டா நோட் பண்ணி நோட் பண்ணி கேக்குறீங்க.
வந்து கன்னியா ராசியில வந்து கேது பகவான் இருந்தார் ஒன்றரை வருஷத்துக்கு. அப்போ வந்து படாத பாடுபட்டாங்க பாவம். எனக்கு அது வந்து கன்னிங்கிறது புதனுடைய வீடு, புத்தி புத்திக்கு அதிபதியே வந்து புதன் தான். அந்த ஸ்தானத்துல கேது போகும்போது நிறைய புத்தி தடுமாற்றங்கள் நடக்கும். ஸோ அந்த ஒரு ஒன்றரை வருஷ பீரியட் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், தேவையில்லாத டென்ஷன், வயிற்று பிரச்சனைகள், நர்வஸ் டெபிலிட்டி, ஒரு பயம், ஒரு எதனால பயம் சொல்றது, நம்ம தெனாலி மாதிரி கண்டால் பயம், அதை கண்டால் பயம்ங்கிற மாதிரி அந்த ஒரு பயமான ஒரு சுச்சுவேஷன்லாம் இருந்தாங்க.
எல்லாத்துக்கும் பயம்,
இப்போ அவங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து கேது பிரவேசிச்சிட்டார். அதே மாதிரி ஆறாம் இடத்துல வந்து ராகு. ஸோ இப்போ வந்து இவங்களுக்கு இவங்க ராசி வந்து ஃப்ரீ ஆயிடுச்சு, free without any influence of Rahu Ketu.
பெரிய ரிலீஃப்.
ஆனால் பெரிய ரிலீஃப். ஆனால் என்னதுனாக்கா சனீஸ்வரருடைய நேர் பார்வை, ஏழாம் பார்வை வந்து அவங்க ராசிக்கு வரும்.
ஓகே.
சனீஸ்வரருடைய ஏழாம் பார்வை பொதுவாக சுப பார்வை தான். கஷ்டங்கள் இருக்கும். சனீஸ்வரர் பார்க்குறாருனாக்கா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கஷ்டம் இருக்கணும் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த பார்வையினால் நடக்கக்கூடிய சுபங்கள் வந்து நிறைய இவங்களுக்கு வந்து மனோதைரியத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவார். அந்த விஷயங்கள்லாம் வந்து இவங்களுக்கு வந்து பொதுவாகவே இந்த பாப கிரகங்கள் வந்து ஆறாம் இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, மூணாம் இடத்துல இந்த மாதிரி ஸ்தானங்கள்ல இருந்தால் நற்பலன்களை கொடுக்கும். ஸோ பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற கேது வந்து இவங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து இவங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். இந்த நிழல் கிரகமான ராகு கேதுக்கள் எல்லாமே வந்து அவங்க வீட்டு அதிபதியினுடைய வேலையும் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கிறார்களோ அந்த நட்சத்திர அதிபதியினுடைய வேலையும் சேர்த்து செய்ய வேண்டிய ஒரு சூழல். இப்போ வந்து முதல்ல ராகு கேதுக்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய காலம், அதாவது மோஸ்ட் இன்ஃப்ளூயன்ஷியல் பீரியட். ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து பாசிட்டிவா நெகட்டிவாங்கிறது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து. ஆனால் மோஸ்ட் ஆக்டிவா அவங்களுடைய ஜாதகத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய காலம் எப்போ அப்படின்னாக்க, எந்த கிரகம் வக்கரமாகிறதோ, எந்தெந்த கிரகங்கள்லாம் வக்கரமாகிறதோ அந்த வக்கரமாகக்கூடிய கிரகங்கள் எல்லாம் ராகு கேதுக்கள் கூட இணைந்து தான் ரிசல்ட்டை கொடுக்கும். ராகு கேதுக்கள் தான் பாஸ் ஆயிடுவாங்க. அவங்க என்ன ஆதிபத்தியம்லாம் சொல்றாங்களோ அந்தந்த ரிசல்ட்டை வந்து இவர்களும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக. ஸோ முதல்ல வக்கரமாகக்கூடிய கிரகம் வந்து இந்த வருஷத்துல வந்து நமக்கு வந்து சனீஸ்வரர், குரு, புதன் மூணு பேர் தான். செவ்வாய் வக்கரமாகல, அதே மாதிரி சுக்கிரன் வக்கரமாகல. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வக்கரமாகக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லும்போது சனீஸ்வரர்.
சனி.
சனீஸ்வரர் வக்கரமாகக்கூடிய காலம் வந்து ஜூன் பதினெட்டுலேருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும்.
சனீஸ்வரர் பொதுவாக இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு அஞ்சு ஆறு கூடியவர். ஐந்தாம் இடம்னு சொல்றது வந்து பூர்வ புண்ணியம்.
ம்.
நம்ம கொண்டு வந்த பேங்க், போன ஜென்மத்திலேருந்து நம்ம கொண்டு வந்த பேங்க், அதனுடைய வித்ட்ராயல் ஸ்லிப் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கு.
ஓகே.
உங்ககிட்ட பத்து கோடி இருக்கலாம், ஆனா உனக்கு வித்ட்ராயல் லிமிட் வந்து பத்தாயிரம் ரூபாய் தான் அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் தான் வித்ட்ரா பண்ணணும். That is what is nine house. So இப்போ ஆறாம் இடம்ங்கிறது வந்து நமக்கு வந்து ருணரோக சத்ருஸ்தானம், அதே மாதிரி நமக்கு தைரிய வீரிய விஜயஸ்தானம், அதே மாதிரி நம்ம உத்தியோகஸ்தானம், நம்ம தாய் மாமனை பற்றி கூறக்கூடிய ஸ்தானம். அந்த ஸ்தானத்துல வந்து ராகு இருக்கார்.
ஓகே.
ஸோ ராகுனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து சனீஸ்வரர் எங்க இருக்காரோ அந்த வீட்டினுடைய வேலை, அதே மாதிரி சனீஸ்வரருடைய வீடுகள் எதுவோ அதனுடைய வேலை. ஸோ ஐந்தாம் இடத்து ரிசல்ட் பூர்வ புண்ணியம்ங்கிற பேங்க்கினுடைய ரிசல்ட்டு, உத்தியோகஸ்தானம் ரோகஸ்தானம்ங்கிற ரிசல்ட்டு, அதே மாதிரி எதிர்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள், அது எல்லாத்தினுடைய இது. அதே மாதிரி ஏழாம் இடம், ஏன்னா சனீஸ்வரர் அங்கே ஏழாம் இடத்துல இருக்கார். ஸோ அந்த ஏழாம் இடத்தினுடைய வேலை இவ்வளவு விஷயங்களையும் வந்து ராகு செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இப்போ வந்து சரி இதெல்லாம் ஆஸ்ட்ராலஜிக்கலாக சொல்லிட்டேன், அதனால என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது வரும், அதுதான் மெயின்.
அதான் மெயின்.
ஸோ இப்போ வந்து அஞ்சாம் இடத்துக்கு இன்ஃப்ளூயன்ஸ், அதே மாதிரி ஆறாம் இடத்து இன்ஃப்ளூயன்ஸுங்கிறத வந்து ஏழாம் இடத்து இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாத்தையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கக்கூடியது ராகு அப்படின்னு வரக்கூடிய சமயம் வந்து அவர் வக்கரமாக சமயம். ஸோ அஞ்சாம் இடத்து இன்ஃப்ளூயன்ஸ் சொல்லும்போது நமக்கு வந்து பேசிக்காக அவங்க ஹாரோஸ்கோப்பில் வந்து சனீஸ்வரர் வக்கரமாக இருந்தால் பாசிட்டிவான ரிசல்ட்ஸை கொடுக்கக்கூடிய காலம். ஸோ அப்போ வந்து இவங்களுக்கு வந்து பூர்வ புண்ணியத்துலேருந்து இல்லாட்டி இவங்க பூர்வீக ப்ராப்பர்ட்டி ஏதாவது வந்து வர வேண்டியது இருந்ததுன்னா அது வந்து அதுலேயும் லிட்டிகேஷன் ஏதாவது இருந்ததுன்னா சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு.
Okay, okay.
ஏன்னாக்கா ஆறாம் இடத்துலயே ராகு, அந்த கேஸை ஜெயிச்சு இவங்க வந்து அந்த ப்ராப்பர்ட்டி இவங்க கைக்கு வாங்கிக்கலாம்.
Oh right right right.
இது இவங்கள லைஃப் பார்ட்னர் சைட்லேருந்தும் இருந்தாலும் அதையும் ஜெயிப்பாங்க.
Okay okay.
ஏன்னா ஏழாம் இடத்துலயே வந்து சனீஸ்வரர் இருக்கார். ஸோ இந்த விஷயங்கள்லாம் அந்த டயத்துல வந்து நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. உத்தியோகம் பண்ணும் நபர்களுக்கு ஒரு மாற்றங்கள் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆறாம் இடத்தை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்கிறதுனால அந்த டைம் பீரியட்ல எனக்கு இந்த ஜாப் வேணாம்ப்பா, நான் வேற இடம் நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைத்தாங்கன்னாக்கா அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்.
ஓகே.
அதே மாதிரி லோன் எல்லாம் கம்ப்ளீட்டா செட்டில் பண்றதுக்குரிய ஒரு அமைப்பும் இவங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
ரொம்ப நாளா ஒரு கேஸ் வந்து இழுத்துட்டே இருக்கு, லீகல் கேஸ் பெண்டிங்லேயே போயின்னு இருக்கு, போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு, இன்னும் முடியவே மாட்டேங்கிறதுனாக்கா அது அந்த டயத்துல முடியும், செட்டில்மெண்ட் ஆகி ஃபைனல் ஹியரிங் வந்து அதோட முடிஞ்சுது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த டைம் பீரியட்ல நடக்கலாம்.
செட்டில்மெண்ட் ஆகிறதுக்கு சார்.
இதெல்லாம் வந்து இந்த வக்கரமாகக்கூடிய சனி இருக்கக்கூடிய காலத்துல இவங்களுக்கு வந்து நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு. அதுலேயும் வந்து நமக்கு வந்து நவம்பர் மாதம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்பு. எஸ்பெஷலி நமக்கு வந்து நவம்பர் பதினொன்னுலேருந்து ஆரம்பித்து நவம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் எப்போ எல்லாரும் குருவோட சாரத்தில் இருப்பாங்களோ அப்போ வந்து நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு பாசிட்டிவாக முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்.
சனி சாரத்தில் இருக்கும் பொழுதும் நல்ல விஷயங்கள் நடக்கும்.
ஓ.
அப்படி ஒன்றும் இவங்களுக்கு வந்து பேட் ரிசல்ட்ஸ்லாம் கொடுக்குறது ஏன்னா அவங்களுக்கு வந்து அஞ்சு கூடையவரும் ஆறு கூடையவரும் தான் சனீஸ்வரர் ஏழாம் இடத்துல இருக்கிறாங்கிறதுனால எல்லா விஷயங்களும் நல்லாவே நடக்கும்.
ஓ. ஓ.
அக்டோபர் மூணுலேருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவங்களுக்கு பிஸ்னஸில் ஒரு பெரிய எக்ஸ்பான்ஷன், லம்சம் அமௌண்ட் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு சனீஸ்வரர்னால குருவுனால ரெண்டு பேர்னாலையும் சேர்ந்து வர்றதுக்கு ஒரு இவங்க இன்ஃப்ளூயன்ஸ்னால இவங்களுக்கு வரும்.
ஓகே. ரெண்டு பேரோட இன்ஃப்ளூயன்ஸ்
அதே மாதிரி இப்போ வந்து சனீஸ்வரர், இது வந்து நம்ம சனீஸ்வரர் இதை வச்சு நம்ம வந்து பேசிட்டோம்.
இப்போ நான் இப்போ நீங்க சு- ச- சு- குருவை பத்தியும் சொன்னேன். இப்போ இந்த குருவனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் என்னங்கிறது?
இப்போ ராகு கேதுக்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் குருவனுடையது சேர்த்து கொடுக்கக்கூடிய காலம் வந்து குரு வக்கரமாகக்கூடிய காலம். குரு வக்கரமாகக்கூடிய காலம் சொல்லும்போது நவம்பர் பதினொன்னுலேருந்து ஆரம்பிச்சு மார்ச் பதினொன்னாம் தேதி வரைக்கும் இருக்கு அந்த வக்கரமான காலம். அதுல வந்து எப்படின்னாக்கா முதல்ல கடகத்துல வக்கரமாகிறார். அதுக்கப்புறமா டிசம்பர் சிக்ஸ்த்துல இருந்து ஆரம்பிச்சு மிதுனத்துல வக்கரமாகிறார். ஆனா ஒரு விஷயம் என்னன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் அவருடைய சாரத்திலேயே தான் இருக்கு. அதுதான் மெயினான விஷயம். அதுல ராகு வந்து குருவனுடைய சாரத்திலே இருக்கிறது வந்து நவம்பர் இருபத்தி நாலு வரைக்கும். ஸோ இந்த நவம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் குரு பகவான் வந்து கடகத்துல தான் இருப்பார்.
ஓகே.
ஸோ கடகத்தினுடைய ரிசல்ட் வந்து இவங்களுக்கு கன்னியா ராசி அன்பர்களுக்கு பதினொன்னாவது இடம்.
ஓகே.
கன்னியா ராசி அன்பர்கள் அந்த பதினோராம் இடத்தினுடைய லாபமும் அதே மாதிரி ஆறாம் இடத்தினுடைய வெற்றியும் ஏழாம் இடத்தினுடைய பார்ட்னர்ஷிப்குரிய ஒரு அமைப்பும் பத்தாம் இடத்துக்குரிய உத்தியோகத்தில் ஒரு உயர்வு வரக்கூடிய ஒரு அமைப்பும் அதே மாதிரி ஒரு மாடிஃபிகேஷன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அந்த மாதிரியான ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்தில் குருவின் அமைப்புல நமக்கு வந்து கிடைக்கும்.
Very good, very good.
ம்.
இப்போ நீங்க ராகு இது ரா- நம்ம சனீஸ்வரனும் இப்போ ஒரு கு- குருவனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் சொல்லிட்டு புதனுடைய புதனும் வக்கரமாறாரு இல்லையா?
ஆமா ஆமா. இப்போ புதன் வந்து உங்களுக்கு வந்து ராசி அதிபதி இல்லையா? புதன் வக்கரமாக கூடிய காலம் எல்லாம் வந்து ரொம்ப அற்புதமான நேரங்கள். ஏன்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஆடி மாசத்துல வந்து வக்கரமாறாரு. வக்கரமாகும் போது ஆயில்ய நட்சத்திரத்துல தான் இருக்கு. ஆயில்ய நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு பூச நட்சத்திரத்து வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்து ரிவர்ஸ்ல போயிட்டு. ஸோ ஆயில்ய நட்சத்திரத்துல வக்கரமாகும் பொழுது இவங்களுக்கு பேசிக்கா புதன் வந்து வக்கரமாக இருந்தால் அந்த டயத்துல வந்து இந்த பதினோராம் இடத்துக்குரிய ரிசல்ட்டை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருவார்.
ஓகே. ம்.
பூசத்துல இருக்கும்போதும் கொடுப்பாரு, அதுல வந்து சந்தேகம் இல்லை. அப்போ இந்த அஞ்சு ஆறு ஏழு பதினொன்று அப்படிங்கிறது பூர்வ புண்ணியம், பேங்க்கு, அதே மாதிரி வெற்றி, பார்ட்னர்ஷிப், இந்த அமைப்புகள் எல்லாம் வந்து கிடுகிடு கிடுகிடுன்னு கொடுத்துட்டு போயிடுவார். புதன் வந்து எப்படின்னா துரு துருவோன்னு இருக்கக்கூடிய பிளானட், புத்திசாலித்தனமா யோசி யோசிக்கக்கூடிய ஒரு பிளானட். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த புத்திசாலித்தனத்தினால ஒரு லாபம் வந்து அந்த டயத்துல கிடைச்சிடும்.
Okay okay. ஆ.
அதுக்கும் மேல நமக்கு வந்து கடகத்துல இருக்கு, அவங்களுக்கு பதினோராம் இடத்துல வந்து ஸ்தானத்துல இருக்கும் பொழுது ரொம்ப லாபகரமான விஷயங்களை வந்து அவங்களுக்கு கொடுக்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்கு.
Okay ஓகே.
இது ஃபர்ஸ்ட் அவர் வந்து வக்கரமாகக்கூடிய டைம். அதே மாதிரி நவம்பர் மாசமும் அவர் வக்கரமாவார்.
ஓ! ம்.
நவம்பர் மாசம் வந்து எல்லா மூணு கிரகமுமே வக்கரமாகக்கூடிய காலம். ஸோ அந்த நவம்பர் மாசத்துல வந்து அவர் இருக்கிறதே வந்து நமக்கு வந்து மூணாம் இடத்துல, கன்னிக்கு மூணாம் இடம், அதாவது விருச்சிகத்துல தான் இருப்பார். அனுஷத்துல ஆரம்பிச்சு அவர் வந்து விசாகத்துல வந்து வக்கரத்தை முடிப்பார் அப்படிங்கிற ஒரு நிலை. ஸோ அப்போ வந்து இவங்களோட இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய இம்மீடியட் சப்போர்ட் சிஸ்டம் எல்லாம் கிடைக்கும். ரொம்ப நாளா டெக்னீஷியன் ஒருத்தன் வரவே இல்லைப்பா, அந்த டயத்துல வருவான், கிடு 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 கிடுன்னு வேலையை முடிச்சு கொடுத்துருவான்.
ஆமா, கரெக்ட். Okay okay.
அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் டிராவல்னால ஏதாவது ஒரு லம்சமா ஒரு லாபத்தை வந்து கொடுத்துட்டு போயிடுவான். ஜென்ரலா புதன் வந்து வக்கரமாகும் பொழுதோ மறைந்த ஸ்தானங்களில் இருக்கும் பொழுதோ நல்ல ரிசல்ட்டை கொடுப்பார்.
Okay.
புதனுக்கும் ராகுவுக்கும் ஒரு ரொம்ப நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்.
Okay.
So Rahu புதன் சேர்றார் அப்படின்னாக்கா ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போறதுன்னு நம்ம பொதுவாக ஜாதகத்துல அப்படி இருந்தால் அது வேற விஷயம்.
Okay.
டிரான்சிட்ல இருக்கும் பொழுது அப்படி இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
Okay. Okay.
இதே மாதிரி நமக்கு வந்து மார்ச் மாசமும் ஆகும்.
ம்.
ஏப்ரல் மா தை மாசத்துலேருந்து நமக்கு வந்து பங்குனி மாசத்து வரைக்கும் இருக்கக்கூடிய டயத்துல வந்து ராகு கூடவே சேரக்கூடிய ஒரு காலமும் வந்து வரும். வரும்பொழுதும் இதே மாதிரி நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு நல்லா இருக்கு. கன்னியா லக்னத்துக்கு ஆனால் அந்த மாசி மாசத்துல பன்னெண்டு குடையவரோட சேர்ந்து புதன் இருப்பார். இவங்களுக்கு பன்னெண்டு குடையவர் சூரியன் தானே.
ஆமா.
ஸோ சூரியனோட சேர்ந்து இருக்கக்கூடிய பீரியட்ல அந்த ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது எங்கேயாவது ஃபாரின் போயிட்டு வரதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லா கொடுப்பார்.
ம்.
பிஸ்னஸ் ட்ரிப் அப்படின்ட்டு எங்கேயாவது போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது அனுப்பிச்சிட்டு அதுலேருந்து ஒரு லாபத்தை கொடுத்து இதெல்லாம் இவங்களுக்கு வரக்கூடிய நற்பலன்கள்.
ஓகே. ஓகே.
நமக்கு புதன் வக்கரமாகக்கூடிய காலம் ராகு கேதுக்களால் வரக்கூடிய நல் நற்பலன்கள்.
ம். ஓகே. ரொம்ப அருமையாக சொன்னேளே. கன்னியா லக்னத்துக்கு கன்னியா ராசிக்கு எப்படி ராகு கேது பெயர்ச்சிக்கும் இந்த சனி குரு புதன் வக்கரமாறது பற்றியும் அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் கன்னியா ராசிக்கு எப்படி இருக்குங்கிறதை பற்றியும் ரொம்ப தீர்க்கமாக ரொம்ப நீட்டமாக சொல்லி.
இதுல ஒரு விஷயம் ஞாபகத்துல வச்சுக்கணும். எப்பவுமே தன் ஜாதகத்துல பிறந்த ஜாதகத்தில் ஒரு கிரகம் வக்கரமாக இருக்கும் பொழுதுதான் இந்த வக்கரமான காலங்கள் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும்.
Okay okay. ஆ.
அது எந்த ஸ்தானத்தில் இருக்குங்கிறத பார்த்துக்கணும்.
Okay okay.
இது வந்து ஒரு பொது பலனா இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னாக்கா அப்படி சூப்பரா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கப்ப அவங்களோட ஜாதகம் எப்படி தான் இருக்கும்.
Okay right. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.